வேலூர் மாவட்டம் கருகம்புத்தூரில் முன்னாள் ராணுவ வீரர்கள் கட்சியின் கூட்டம் அதன் தலைவர் சுரேஷ் பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் கலந்து கொண்டனர். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவி தந்திருக்கக் கூடாது. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் செல்வோம் என முடிவு செய்தனர்.
முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்துள்ள நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு மீண்டும் அமைச்சராக முடிசூடவிருக்கிறார். இது சட்டத்திட்டங்களுக்கும் அவர் மீது புகார் அளித்த பொதுமக்களுக்கும் இடையூறாகவும் பயத்தை விளைவிக்கும் விதமாகவும் இருக்கும் என்பதால் இந்த அமைச்சர் பொறுப்பு வழங்குவதை மதிப்பிற்குரிய கவர்னர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கக்கூடாது என்பதுதான் அதில் உள்ள கருத்து.